ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு கேள்வி. இது ஏன் இவங்க நம்ம கிட்ட முன் வைக்கிறாங்கன்னு தெரியல, பட் இதுக்கு நீங்க கிளாரிபிகேஷன் கொடுங்க.
ம்
ஆஹ் இஷ்ட தெய்வம் மந்திரம் தினம் வந்து நூத்தி எட்டு முறை சாண்டிங் பண்றேன் சார்.
ஓகே.
டெய்லி கவுண்ட் ஞாபகம் ஞாபகம் வைத்துக் கொள்ளவில்லை ஆஹ் என்றால் அந்த மந்திரம் ஆறாவாக உருவாகுமா?
டெய்லி கவுண்ட்டை ஞாபகத்துல வச்சுக்கலையா? சரி, டெய்லி கவுண்ட்டை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க, வச்சுக்கல அதை விட்டுருங்க. நீங்க ஞாபகத்துல வச்சுக்கலனாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது, அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றது? கேள்வி புரியுதா? அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது?
புரியுது சார்.
மந்திரம் என்றால் என்ன? மனதை திறப்பது. மந்திரவாதம். மந்திரவாதினா என்ன? மனதை திறந்து வாதம் செய்பவன் மந்திரவாதி. ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம வந்து ஒரு வீடியோல சொன்னோம் ரீசெண்டா ஷூட்டிங்ல, அந்த அது அது போகும்போது தான் நமக்கு இடையில டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சு. விசேஷ நாள்கள்ல கோவிலுக்கு போகாதீங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம்.
ஓகே ஓகே.
புரியுதா உங்களுக்கு? விசேஷ நாள்ல கோயிலுக்கு போகாதீங்க, சாதாரண நாள்ல போங்க கோவிலுக்கு அப்படின்னு. எதுக்காக சொல்றோம்? அமைதியா இருக்கும் கோவில், சைலண்டா இருக்கும். ஒரு கோவில் சர்வ அமைதியா இருக்கும் பொழுது அந்த நிசப்தம் உங்களுடைய மனதுல ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் எப்படி இருக்கும்னு தெரியுமா உங்களுக்கு? என்னைக்காச்சும் யாராச்சும் அமைதியா இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிருக்கிறீங்களா? இங்க இருக்கிறவங்க போயிருக்கீங்க போயிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோக்ராம பாக்குறவங்க யாராவது போயிருக்கிறீங்களா? ஒரு ஜீவ சமாதி மாதிரி இருக்கும் அது. நம்ம ஜீவ சமாதியே அமைதியா வச்சுக்கிறது இல்ல, அது வேற விஷயம். நூத்தி எட்டு தடவை மந்திரம் சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, நூத்தி எட்டு முறை மந்திரம் சொல்லும் பொழுது வேற எந்த சிந்தனை ஓட்டமும் இல்லாமல் உங்களுடைய மனது நிசப்தமாக சர்வ அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னாலும் நீங்க கவுண்ட் பண்ணலன்னாலும் உங்களுடைய ஆறாவில அது பதியும். இல்ல அந்த அந்த பக்கம் வந்து ஏ ஸ்டவ் ஆஃப் பண்ணு, இந்த பக்கம் டிவி வால்யூமை கம்மி பண்ணு, என்ன என்ன பாரு லைட்டை போட்டு லைட் ஆஃப் பண்ணாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நடு நடுவுல நீங்க இந்த ஸ்லோகனை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது வெறும் ஸ்லோகம் தான், அது மந்திரம் கிடையாது. நீங்க எப்படி சொல்றீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
சரி, இது வந்து உங்களோட அனுபவத்துல நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் தயவு செஞ்சு எனக்கு என்ன மந்திரம், எனக்கு என்ன என்ன எனக்கு என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க கன்சல்டேஷனுக்கு எல்லாம் கூப்பிடாதீங்க. ஆன்மீகத்துக்கும் நாங்க கொடுக்குற அந்த சர்வீஸ்க்கும் ஜோதிடத்துக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. இது வந்து எங்களோட அனுபவத்துல, சாரோட அனுபவத்துல அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்றாரு.
ஆமா
இது ஏத்துக்கிட்டா ஏத்துக்குவாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுங்க.
ஆமா ரெண்டு
ஆன்மீகம்.
சார்ந்த கேள்விக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கன்சல்டேஷன்ல கேட்கக்கூடாது.
வந்து இல்ல ஆமா இல்ல கரெக்டான டிஸ்கிளைமர் கரெக்டான டயத்துல நீங்க கொடுத்துட்டீங்க. அப்படி இருந்தாலும் நம்ம மக்கள் கேட்க தான் செய்வாங்கன்னு வைங்களேன், அதை ஒன்றும் தடுக்க முடியாது.
ஆமா சார்.
ஓகேங்களா? ஏன்னா ஜோசியர்னாலே டிஃபால்ட்டா தகடு எந்திரம் அதெல்லாம் கேட்டே பழகிட்டாங்க. இந்த இப்போ வருது அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் நமக்கு வராமலாம் இல்ல, இவ்வளவு சொல்லியும் வருது.
ம்.
சரி, இதுல என்னன்னா ஒரு வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம்ல, அது ஒரு சொல்லா இருக்கலாம், அல்லது ஒரு ஸ்லோகனா இருக்கலாம், இல்லது ஒரு மந்திரமா இருக்கலாம். அது மூல மந்திரமா இருக்கலாம், பீஜ மந்திரமா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அப்படி சொல்லும் பொழுது உதட்டுல இருந்து நம்மளுடைய சவுண்டு வருதா, அல்லது தொண்டையில இருந்து நம்மளுடைய சவுண்டு வருதா, இல்ல ஹார்ட்ல இருந்து நம்மளுடைய சவுண்டு உற்பத்தி ஆகுதா, அல்லது அடிவயிறுல இருந்து நம்மளுடைய சவுண்ட் உற்பத்தி ஆகுதான்றதும் கணக்கு. அந்த மந்திரத்தினுடைய வீரியம் எப்படி இருக்கும்ன்றது. சொன்னது புரிஞ்சுதா?
ஆமா.
எங்கிருந்து அந்த சவுண்டை நம்ம கொண்டு வரோம் அப்படின்றத பொறுத்து இருக்கு அந்த மந்திரமும் அந்த மந்திரத்தினுடைய மகிமையும். நீங்க நல்லா ரொம்ப டீப் மெடிடேஷன்ல இருக்கிறாங்கல்ல, ரொம்ப ஆழ்ந்து மெடிடேஷன்ல இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஸ்லோகன் சொல்லும் பொழுது, அவங்க வந்து மந்திரம் சொல்லும் பொழுது, அவங்க வந்து என்ன மோட்ல சொல்லுவாங்க அப்படின்னு யாராச்சும் பார்த்திருக்கீங்களா? வெறும் வாயில இருந்து அவங்க பேச மாட்டாங்க. நீங்க நிறைய சினிமால போய் பாருங்களேன், தவம் பண்ணிட்டு இருப்பாரு அசுரன். அந்த தவம் வந்து முடிய போகுது. அந்த தவம் முடியும் பொழுது அந்த தவம் அக்னி இருக்கு பாருங்க, ஜுவாலை, அது வந்து கடவுள்கிட்ட போகும். போகும்போது ஓம் நமோ பிரம்மதேவா அப்படின்னு போகும். அப்படி போயிட்டே இருக்கும். ஓம் நமோ பிரம்மதேவா அப்படின்னு போயிட்டே இருக்கும். அந்த ஓம் நமோ பிரம்மதேவா அப்படின்றத அவர் வந்து வெறும் வாயிலிருந்து சொல்ல மாட்டாரு. அந்த சவுண்ட் வந்து எங்க இருந்து வரும்? அந்த சொல்லுவாங்களே மூலாதார சக்கரம்னு சொல்லுவாங்களே, அங்க இருந்து வரும். ஓகேங்களா? அப்போ நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்றது ஒண்ணு, சொல்லும் பொழுது என்ன மனநிலையில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்றது ஒண்ணு. அதுதான் அந்த மந்திரத்துக்கான பலன் உங்களுக்கு கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்பதற்கான சான்று, கிடைக்குமா கிடைக்காதான்றதுக்கான சான்று. அது என்ன மந்திரமா வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? போயிட்டு ஆன்மீகவாதிகள்கிட்டயும் ஜோதிடர்கிட்டையும் எனக்கு என்ன சார் மந்திரம், எனக்கு என்ன மந்திரம்னா கேட்காதீங்க. மந்திரம் எல்லாம் தேவையில்ல. உங்களுடைய ஆசை இருக்கும்ல, உங்களுடைய லட்சியம் இருக்கும்ல, அதையே நீங்க மந்திரமா சொல்லலாம். இந்த நம்ம இவர் சொல்லுவார்ல, அது யார் இவரு, கருணாஸ், நான் அம்பானியாவே நான் அம்பானியாவே, அந்த மாதிரிலாம் கத்த வேணாம்.
<laughs>
சொல்றேன், உங்களுக்கு என்ன ஒரு விஷயத்தை அடையணும்னு இருக்குதோ அந்த விஷயத்தையே நீங்க மந்திரமா சொல்லலாம். அதுதான் மந்திரம்.
மேனிஃபெஸ்ட்.
ஆமா, அதுதான் மந்திரம். திரும்ப திரும்ப பதியப்படுகின்ற ஒலி அலைகள், அதுதான் ஃப்ரீக்குவன்சி, அதுதான் மந்திரம்.
அருமை சார். ஆ கபீனேஸ்வரன் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, mechanical engineering divisions like maintenance, design, manufacturing, automation, automotive automotive oil and gas இதெல்லாம் என்ன கர்மால வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
செவ்வாய் கர்மா சனி கர்மா காம்பினேஷன்
அவர் வந்து அப்படியே அதுல அந்த துறையில இருக்க எல்லா டிவிஷனையும் போட்டாரு சார். டிவிஷனையும் போட்டு எக்ஸ்பிளனேஷன் கேட்கிறாரு.
எல்லா டிவிஷன் மெயின்டெனன்ஸு, டெஸ்டிங்கு, குவாலிட்டி கண்ட்ரோலு இதெல்லாம் சனி கர்மா இல்லாம நடக்கவே நடக்காது.
என்ன ஜாப் போலாம் பாலமுருகன் அப்படின்றவர் கேட்டிருக்காரு.
ஓகே,
சிக்ஸ்த் ஹவுஸ் சூரியன், புதன், Rahu, Pooram fourth place and
sixth house sixth house வந்து அதிபதி சூரியனா?
ஆமா
ஓகே, ஆறாம் அதிபதி சூரியன் அப்படின்னா அப்ப அவர் மீன லக்னம். ஓகே, சூரியனும் குருவும் எங்க இருக்காங்க?
ஆமா,
எந்த வீட்டுல, எந்த நட்சத்திரத்துல?
சூரியன், புதன், ராகு இன் பூரம்.
பூரம்ல. ம் சரி, ஓகே.
ஆஹ் புதன் பூரத்துல
குரு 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 பூரம்ல,
புதன் புதன்
புதன் பூரம்ல, குரு
குரு பத்தி அவர் போடல சார்.
ஓகே, சிவில் இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட ஜாபுக்கு தாராளமா போகலாம். ஆர்கிடெக்சர், இந்த கட்டடத்துக்கு வடை வரைபடங்கள்லாம் டிசைன் பண்றாங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்ட ஜாப் அவர் தாராளமா எடுக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா பிசிக்கல் ட்ரைனிங்லாம் பண்றாங்களா, பிடி மாஸ்டர், ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் அதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அது சம்பந்தப்பட்ட ஃபீல்டை சூஸ் பண்ணி அது சம்பந்தப்பட்ட ஜாபுக்கு அவர் போகலாம்.
அக்ஷயா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, எந்த துறை சார்ந்து வேலைக்கு போகலாம் அப்படின்றது அவங்களோட கேள்வி. மகர லக்னம் உத்ராடம், லக்ன புள்ளி உத்ரா,
ம் இது இதெல்லாம் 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 படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கறது கிடையாது. எல்லாம் படிச்சு எல்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா எந்த துறை சார்ந்து வேலைக்கு போகலாம்னா, நான் ஒரு துறை சொல்லுவேன், அந்த துறை நீங்க படிச்சதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். பரவாயில்லையா? சரி, ஓகே, சொல்லுங்க.
வயது இருபத்தி ஆறு சார்.
மகர லக்னம் என்னதுங்க? வயது இருபத்தி ஆறா?
இருபத்தி ஆறு. ஆமா.
சரி சொல்லுங்க. மகர லக்னம்.
ஆஹ் லக்ன புள்ளி வந்து உத்ராடம்.
ஓகே,
ஆறாம் வீட்டு புதன் பத்தாம் வீட்டில் சித்திரையில் சூரியனுடன் உள்ளது.
சரி, சித்திரையில சூரியனோடு உள்ளது. அப்புறம் பத்தாம் அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாரு?
சுக்கிரன் எங்க அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணல சார். பனிரெண்டாம் வகுப்பு தான் முடித்துள்ளேன்.
பன்னிரெண்டாம் வகுப்பு தான் முடித்துள்ளேன். ஓகே, சூரியன் வந்து அதான் புதன் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காரு? ஆறாம் அதிபதி புதன் சித்திரையில
சித்திரையில இருக்காரு சார், பத்தாம் வீட்டுல.
சித்திரையில சித்திரையில இருக்காரு. தாராளமா டெய்லரிங் ப்ராக்டிஸ் பண்ணலாம், தாராளமா எம்ப்ராய்டரி கத்துக்கலாம், தாராளமா பியூட்டிஷியன் சம்பந்தப்பட்ட படிப்பு தாராளமா படிக்கலாம், அதையும் தாராளமா ப்ராக்டிஸ் பண்ணலாம்.
பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணாம ஹாரோஸ்கோப் கரெக்டா இல்லையான்னு தெரியாதா? தெரியாத சுச்சுவேஷன்ல லைவ்ல கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் தப்பா போக வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் தாராளமா தப்பா போக வாய்ப்பு இருக்கு. அதுக்காக என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் வந்து லைவ்ல கொடுக்கக்கூடிய ஜாதகங்கள்லாம் உங்க அப்பா சைடு என்னமா நடந்திருக்கு, அம்மா சைடு என்னமா நடந்திருக்குன்னு உட்காந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கணுமா நானு? சரி, அப்படி கேள்வி கேட்டா நான் ஒருத்தருக்கு தான் பார்க்க முடியும், வேற எத்தனை பேத்துக்கு பார்க்க முடியும்? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. இப்ப அவ அவர் கேட்ட கேள்விக்கே இப்ப நான் வரேன். இப்போ கெரியர் கைடன்ஸ் கேட்கறாங்க. கெரியர் கைடன்ஸ் கேட்கும் போது என்ன பண்ணுவாங்க, சில குறிப்பிட்ட தகவல் தான் பதிவாங்க. என்ன பதிவாங்க? ஆறாம் அதிபதி எங்க இருக்கிறாங்க, பத்தாம் அதிபதி எங்க இருக்கிறாங்க, எந்த பாவத்தோட சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பதிகிறாங்க. அது இல்லாம அவங்க ஜாதகத்துல ஆறாம் வீட்டுல வேற ஏதாச்சும் பிளானட்ஸ் உட்கார்ந்துருக்கலாம், வேற ஏதாவது கிரகம் இருக்கலாம், பத்தாம் வீட்டுல வேற ஏதாவது கிரகம் இருக்கலாம், அதை அவங்க சொல்லாம கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு கெரியர் சாய்ஸ் இன்னும் நிறைய தானே இருக்கும். ஆமா தானே சார்? லைவ்ல பேசுறதுக்கும் ஒரு கன்சல்டேஷன்ல பேசுறதுக்குமான அடிப்படை வித்தியாசம் கூட தெரியாத காமன் சென்ஸ் இல்லாத நபரை நீங்கெல்லாம், உங்களை எல்லாம் யார் கூப்பிட்டது முதல்ல லைவுக்கு? முதல்ல கொஞ்சம் காமன் சென்ஸை வளர்த்துக்குங்க, அதுக்கப்புறமா கேள்வி கேளுங்க.
அண்ட் நம்ம லைவ் பண்றதே வந்து நம்மளோட சப்ஜெக்ட் பத்தின அவேர்னஸை வெளியே வந்து நம்ம சொல்றதுக்கு தான் தவிர்த்து,
ஆமா, இல்ல உட்கார்ந்து வந்து இப்போ ஒரு ஒரு கன்சல்டேஷன்ல பேசுற அந்த ப்ராசஸ் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் குறைஞ்சது. ஒரு consultation ten to fifteen minutes, அதிகபட்சம் டுவெண்ட்டி மினிட்ஸ். அந்த கன்சல்டேஷன்ல பேசுற விஷயத்த போய் லைவ்ல பேசிட்டு இருக்க முடியுமா? இன்ஸ்டன்டா நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல இன்ஸ்டன்டா எப்படி அவரு பதில் சொல்றாருன்றது இல்ல, குறை சொல்றதுக்கு மட்டும் கரெக்டா வந்து உட்காந்துருங்க, எங்க இருந்தாலும் தேடி. இந்த குறையெல்லாம் உட்காந்து குரு பயிற்சி சனி பயிற்சி உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்களே, ஏன் அங்க போய் உட்காந்து பேசுறது? அங்க பேசுறதுக்கெல்லாம் திராணி கிடையாது உங்களுக்கு எல்லாம்.
அண்ட் இவரு சரியான புரிதல் இல்லாம கேட்டாருன்னு நினைக்கிறேன் சார். நம்மகிட்ட கன்சல்டேஷன் வரவங்களே நம்ம சொல்றதை அப்படியே போய் உடனே செஞ்சிடறது கிடையாது. அதை அனலைஸ் பண்ணி.
புரிதல் புரிதல் இருக்கணும்னா அதுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கணும், காமன் சென்ஸ்ன்றது கொஞ்சமாவது இருக்கணும். எதுவுமே இல்லாம வந்து லைவுக்கு வந்து இஷ்டத்துக்கு வந்து கேட்டுட்டு இருந்தா அது அது புரிதல்லாம் கிடையாது. அதுக்கு அதுக்கு பேர் என்னன்னு தெரியுங்களா? இந்த குசும்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னன்னா, இத்த இத்தனை பேத்துக்கு நீங்க லைவ்ல சொல்றீங்களே, அப்போ இதெல்லாம் வந்து ஜாதகம்லாம் செக் பண்ணாம நீங்க சொல்றீங்களே, அப்ப நீங்க சொல்றதெல்லாம் தப்பாகுமே பபாவ் அப்படிம்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அது அந்த போற போக்குல சில பேர் எந்தா கொளுத்தி இப்படி போடுவாங்க தெரியுமா, குச்சி இப்படி கொளுத்தி போட்டு போவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கேஸ் இருக்குதுங்களா?